அமைச்சர்கள் senthilbalaji மற்றும் பொன்முடி ஆகிய இருவரையும் அமைச்சரவையிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு அவர்களுக்கான பொறுப்பை வேறு சில அமைச்சர்களுக்கு கொடுத்திருப்பதாக இன்று நமக்கு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது அந்த அமைச்சர்களுக்கான தண்டனை அல்ல, இது அந்த அமைச்சர்கள் வெட்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல, இந்த ஆட்சிக்கான வெட்கக்கேடான தருணம் இது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய மோசமான, தவறான, முறைகேடான நிர்வாகத்தினால் எழுந்துள்ள மிக மிக மோசமான இந்த அரசுக்கு சூடு வைத்திருக்கக்கூடிய, இந்த அரசு காயப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இப்பொழுது நாம் பார்க்கிறோம். நீதிமன்றம் தலையிட்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவினால் இவர்கள் அழுத்த இந்த அந்த அழுத்தத்தினால் இந்த அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஊழலுக்காக, முறைகேட்டிற்காக எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் இவர்கள் செல்வார்கள் என்பதையே உணர்த்துகிறது. இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது எதிர்பார்க்கப்பட்டது. இன்று அமைச்சராக இல்லை என்று சொல்லியிருந்தால், இன்று அமைச்சராக நீடித்திருந்தால் senthilbalaji நாளை ஜெயிலுக்கு போயிருப்பார். இல்லை என்றால் ஜெயிலா பெயிலா என்கின்ற ஒரு மிக மோசமான ஒரு நிலைக்கு senthilbalaji தள்ளப்பட்டிருந்தார். பொன்முடியை பொறுத்தவரையில் இந்த அரசாங்கம் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்திருந்தாலே போதுமானது. ஆனால் அதை கூட செய்யாது இந்த அரசாங்கம், இந்த முதலமைச்சர் பொன்முடியை காப்பாற்றிக் கொண்டிருந்தார். ஆனால் இன்றைக்கு அந்த கடைசி நாள் வந்து விட்டது. இந்த அரசாங்கத்திற்கு இது ஒரு வெட்கக்கேடான விஷயம். இந்த அரசாங்கம் தவறு செய்திருக்கிறது. இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தான் இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அந்த அமைச்சர்களுக்கு அல்ல, ஊழல் செய்தவர்கள் என்றானாலும் தண்டிக்கப்பட்டுதான் ஆவார்கள். அதுதான் இப்பொழுது நடந்திருக்கிறது. வரவேற்கத்தக்க மாற்றமாக இருந்தாலும் கூட இனியாவது லஞ்சம் ஊழல் போன்றவற்றிலே ஈடுபடாமல், இந்துக்களை அவதூறாக பேசாமல், மக்களை புண்படுத்தாமல் அமைச்சர்களை இருக்க சொல்வாரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்றுதான் நாம் எதிர்பார்க்கிறோம். அமைச்சர்கள் senthilbalaji மற்றும் பொன்முடி ஆகிய இருவரையும் அமைச்சரவையிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு அவர்களுக்கான பொறுப்பை வேறு சில அமைச்சர்களுக்கு கொடுத்திருப்பதாக இன்று நமக்கு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது அந்த அமைச்சர்களுக்கான தண்டனை அல்ல, இது அந்த அமைச்சர்கள் வெட்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல, இந்த ஆட்சிக்கான வெட்கக்கேடான தருணம் இது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய மோசமான, தவறான, முறைகேடான நிர்வாகத்தினால் எழுந்துள்ள மிக மிக மோசமான இந்த அரசுக்கு சூடு வைத்திருக்கக்கூடிய, இந்த அரசு காயப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இப்பொழுது நாம் பார்க்கிறோம். நீதிமன்றம் தலையிட்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவினால் இவர்கள் அழுத்த இந்த அந்த அழுத்தத்தினால் இந்த அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஊழலுக்காக, முறைகேட்டிற்காக எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் இவர்கள் செல்வார்கள் என்பதையே உணர்த்துகிறது.
இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது எதிர்பார்க்கப்பட்டது. இன்று அமைச்சராக இல்லை என்று சொல்லியிருந்தால், இன்று அமைச்சராக நீடித்திருந்தால் senthilbalaji நாளை ஜெயிலுக்கு போயிருப்பார். இல்லை என்றால் ஜெயிலா பெயிலா என்கின்ற ஒரு மிக மோசமான ஒரு நிலைக்கு senthilbalaji தள்ளப்பட்டிருந்தார். பொன்முடியை பொறுத்தவரையில் இந்த அரசாங்கம் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்திருந்தாலே போதுமானது. ஆனால் அதை கூட செய்யாது இந்த அரசாங்கம், இந்த முதலமைச்சர் பொன்முடியை காப்பாற்றிக் கொண்டிருந்தார். ஆனால் இன்றைக்கு அந்த கடைசி நாள் வந்துவிட்டது. இந்த அரசாங்கத்திற்கு இது ஒரு வெட்கக்கேடான விஷயம். இந்த அரசாங்கம் தவறு செய்திருக்கிறது. இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தான் இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அந்த அமைச்சர்களுக்கு அல்ல. ஊழல் செய்தவர்கள் என்றானாலும் தண்டிக்கப்பட்டுதான் ஆவார்கள். அதுதான் இப்பொழுது நடந்திருக்கிறது. வரவேற்கத்தக்க மாற்றமாக இருந்தாலும் கூட இனியாவது லஞ்சம் ஊழல் போன்றவற்றிலே ஈடுபடாமல், இந்துக்களை அவதூறாக பேசாமல், மக்களை புண்படுத்தாமல் அமைச்சர்களை இருக்க சொல்வாரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்றுதான் நாம் எதிர்பார்க்கிறோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.